சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நம்முடைய மணவெளி அரசு தொடக்கப்பள்ளியினுடைய புதிய பள்ளி கட்டிட திறப்பு விழாவுடைய இந்த திறப்பு விழாவிலே நம்மோடு கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சித் தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் அண்ணன் சிவா அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற கல்வித்துறை இயக்குனர் மரியாதைக்குரிய சகோதரர் அமன் சர்மா அவர்களே, இங்கே வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற முனைவர் முதன்மை கல்வி அதிகாரி மரியாதைக்குரிய சகோதரர் குலசேகரன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற கல்வித்துறையுடைய பல்வேறு பொறுப்புகளிலே பொறுப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற அதிகாரிகளே, இந்த நிகழ்விலே திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மணவெளி கிராமத்தினுடைய எங்களுடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, இளைஞர்களே, பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த பள்ளியிலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களே, இந்த கட்டிடத்தை சிறப்பான முறையிலே கட்டி கொடுத்த அரசு ஒப்பந்ததாரர் மரியாதைக்குரிய அண்ணன் நாராயணசாமி அண்ணன், சின்ராசு என்று சொல்லக்கூடிய ஜிஎன் பாளையத்திலிருந்து வருகின்ற நாராயணசாமி, அது மட்டும் இல்லாமல் பொதுப்பணித்துறையினுடைய அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி உரையாற்ற இருக்கின்ற பள்ளி துணை வட்ட ஆய்வாளர் வட்டம் 4 மரியாதைக்குரிய சகோதரர் திருவரசன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி துறை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு இந்த பள்ளி ஒரு மிகச் சிறப்பான முறையிலே இன்றைக்கு வகுப்பறைகள் கட்டப்பட்டு இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கின்றது. இது மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னு சொன்னால், ஆரம்ப காலகட்டத்தில் இந்த பள்ளி நான் படித்த பள்ளி. இப்படி அன்னைக்கு படித்த பள்ளியில் இன்னைக்கு கல்வி அமைச்சராக வந்து இந்த திறப்பு விழாவை செய்கின்ற பொழுது எங்களுக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை எங்களுக்கு கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் நாங்கள் இந்த விழாவிலே கலந்து கொண்ட அத்துணை பெரியவர்களையும் மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல இந்த பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறைகள் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வந்திருக்கின்றது. நிறைய நேரத்தில் எங்கள் இந்த பகுதியில் இருக்கின்ற சகோதரிகள்லாம் வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து மேல் வகுப்பு போகிறதுக்கு போய் தட்டாஞ்சாவடி போக வேண்டிய போக வேண்டியிருக்கு. அதனால அந்த 3ஆம் வகுப்பு எங்களுக்கு இங்கேயே நீங்க ஆரம்பிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. உடனடியாக கல்வித்துறையுடைய இணை இயக்குனர் அவர்களுக்கு உத்தரவு போட்டு ஒரே வாரத்திலே அந்த 3ஆம் வகுப்புக்கான அந்த வகுப்பை ஆரம்பிப்பதற்கான உத்தரவு வழங்கப்பட்டு இன்றைக்கு 3ஆம் வகுப்பு உட்பட இங்கே நடக்கின்ற ஒரு பள்ளி. ஏன்னா இது ஆரம்பத்தில் சொல்லும்போது குண்டப்பள்ளிக்கூடம்னு சொல்லுவாங்க. நான் படிக்கும் போதெல்லாம் குண்டப்பள்ளிக்கூடம் தான் சொல்லுவாங்க. அப்படி சொன்ன பள்ளி இந்த பள்ளி. இந்த பள்ளியில் இந்த ஊர்ல இருக்கும் நிறைய பேர் இந்த ஊர்ல இருந்து இங்க வந்து படிச்சிருக்காங்க. படிச்சு நல்ல நிலைக்கு இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அப்படின்ற போது ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அடிஷ்னல் கிளாஸ் ரூம்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் 4வது 5வது கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு சிஓவே அதுக்கான உத்தரவாதத்தை கொடுத்துட்டார். 4வது 5வது வெகு விரைவாக இந்த பள்ளியில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி தலைவர் சொல்லும் பொழுது இந்த தொகுதியில் பல்வேறு இடங்கள்ல வந்து எங்களுக்கு கூடுதல் வகுப்பறைகள் வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அத்தனை கோரிக்கைகளும் நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு நான் கல்வி அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு நிலைகளிலே கிடப்பிலே போட்ட விஷயங்கள்லாம் கூட கிட்டத்தட்ட 10 வருடங்கள் 15 வருடங்கள் முடிக்காமல் இருந்த பிரச்சனைகள்லாம் கூட இன்றைக்கு முடிக்கப்பட்டு இன்றைக்கு கல்வி துறையிலே நல்ல முறையிலே இந்த துறையை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கல்வித்துறையில நல்ல தேர்ச்சி விகிதம் பெற்றிருக்கின்றது. அதே போல பார்த்தீங்கன்னா அந்த விளையாட்டை ஊக்குவிப்பதற்கான பல்வேறு நடவடிக்கையை நம்முடைய அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. நீங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஸ்டேடியம், மினி ஸ்டேடியம் எம்எல்ஏ கேட்டிருக்காரு. அதில் ஒரே ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அந்த ஹவுசிங் போர்டுக்கு சொந்தமான இடமாக இருக்கின்றது. அதுதான் ஒரு சின்ன ஒரு தடங்கலாக அந்த இடத்துல இருக்குதே தவிர அந்த இடத்துல மினி ஸ்டேடியம் கட்டுறதுக்கோ மற்றதுக்கோ எந்த ஒரு தடங்களும் இல்லை. அதுக்கான பணமும் மத்திய அரசாங்கத்திலிருந்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். சரி, கிரவுண்டுன்னு இருக்குது. அதை என்னன்னு கலந்து பார்த்துட்டு அந்த இடத்துல பண்றதுக்கான நடவடிக்கை நிச்சயமாக எடுப்பதற்கான நிலைமையிலே இந்த அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளும் நிச்சயமாக எடுக்க முடியும். அதை எடுத்து செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அதனால இன்றைக்கு கல்வித்துறையில பல்வேறு முன்னேற்றங்களை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆசிரியர் காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட 15 வருடங்கள்லாம் நிரப்பப்படாமல் இருந்த அந்த ஆசிரியர் காலி பணியிடங்களை எல்லாம் இன்றைக்கு நிரப்பப்பட்டிருக்கின்றது. அது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தகுதியின் அடிப்படையில இன்றைக்கு கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள்.
அதே மாதிரி வெகு விரைவாக ஆரம்ப கல்வி ஆசிரியர், பிஎஸ்டி என்று சொல்லக்கூடிய ஆரம்ப கல்வி ஆசிரியர் கிட்டத்தட்ட 190 பேர் வெகு விரைவாக நிரப்பப்பட இருக்கின்றது. அதே மாதிரி ட்ரெயின்டு கிரேட் டீச்சர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டீச்சர் ஒரு 24 பேருக்கு, அதே மாதிரி பிடி டீச்சர் உடற்கல்வி ஆசிரியர், இப்படி எந்தெந்த காலி பணியிடங்கள் எல்லாம் கல்வித்துறையில் இருக்கின்றதோ அந்தந்த காலி பணியிடங்களை எல்லாம் நிரப்புவதற்கு இன்றைக்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் வெகு விரைவாக, வெகு விரைவாக நம்முடைய புதுவை மாநிலத்தில் 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியை ஆரம்பிக்க இருக்கிறோம். 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியை இன்றைக்கு நம்முடைய தாய்மொழியை போற்றுகின்ற வகையிலே தமிழ் வழி கல்வியை 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை விரைவாக ஆரம்பிக்க இருக்கின்றோம். அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மிக விரைவாக அது அரசுடைய ஒப்புதல் பெறப்பட்டு இன்றைக்கு அந்த நிலைமை ஏற்படுத்தப்பட இருக்கின்றது என்பதை இந்த நேரத்திலே நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே நம்முடைய பகுதிக்கு மட்டுமல்லாமல் புதுவை மாநிலத்தில் எந்தெந்த இடங்களெல்லாம் கல்வி சம்பந்தமாகவோ மற்ற துறை சம்பந்தமாகவோ நம்முடைய மக்களுடைய தேவைக்கேற்ப எந்தெந்த பகுதியெல்லாம் இன்றைக்கு கல்வியை மேம்படுத்துவதற்குரிய அத்தனை நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கின்றோம். இன்னைக்கு கூட நம்ம டைரக்டர் கூட சொன்னாங்க, வெகு விரைவாக நம்ம பள்ளியில் இந்த ஸ்மார்ட் போர்டு வைக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். வெகு விரைவாக நம்ம அந்த ஸ்மார்ட் போர்டு வைக்க போகிறோம். வெகு விரைவாக அதற்கும் நாம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் 10:30 மணிக்கு சட்டமன்ற உறுப்பினர் டைம் கொடுத்துருக்காரு. நம்முடைய இந்த டிரைனேஜ் பொதுப்பணித்துறை மூலம் 47 லட்சம் ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டு நாளை காலை 10:30 மணிக்கு பூமி பூஜை போட இருக்கிறோம். நம்ம கோயில்கிட்ட நம்ம பூமி பூஜை போட இருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு எல்லாம் நான் தெரியும், நம்முடைய கோயிலுடைய கும்பாபிஷேகம் டிசம்பர் 1ஆம் தேதி கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கான தேதி வைக்கப்பட்டு இன்றைக்கு அனைத்து வேலைகளையும் நடைபெற்று முடிவுறு தருவாயில் இருக்கின்றது. எனவே இத்தனை வேலைகள் எல்லாம் இன்றைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து கொண்டிருக்கின்றது. அது அத்தனைக்கும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நமக்கு ஒத்துழைப்பாக இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே நம்முடைய புதுவை மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு, அத்தனை வளர்ச்சிக்கும் இந்த அரசு எல்லா வகையிலும் உடனிருந்து பாடுபட்டு நம்முடைய புதுவை மாநிலத்தில் நல்ல முறையிலே கொண்டு வருவதற்கு தொடர்ந்து பாடுபடும். அத்தனை கோரிக்கைகளும் ஏற்று செயல்படுத்துவதற்கு எங்களுடைய கல்வித்துறை மட்டுமல்ல அனைத்து துறைகளும் தயாராக இருக்கின்றது என்று சொல்லி இந்த அருமையான ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி, அதே நேரத்தில் இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அத்துணை பெரியவர்களுக்கும் சகோதரர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. வில்லியனூர் புதிய கட்டிட திறப்பு விழாவிற்கு வருகை தந்து மேலும் இந்த தொகுதியில் பல்வேறு